சட்டம் போட்டு திருடுகிறார்கள். இப்ப திட்டம் போட்டு திருடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. சட்டம் போட்டு திருடக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய, சூறையாடக்கூடிய சட்டத்திற்கு ஒரு பெயர் தான் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா. இது ஏதோ முஸ்லிம்களுக்கு எதிர்ப்பான ஒன்றாக நீங்கள் கருதாதீர்கள். அமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிளுக்கே எதிர்ப்பானது. அதனுடைய முகவரில் என்ன சொல்லியிருக்கின்றோம்? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், நீதி, இந்த நான்கையும் குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக 2013ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அடிப்படைகளை தகர்த்திருக்கிறார்கள் இவர்கள். இதுல கொண்டு வரதுக்கு சொன்ன காரணம் இருக்கிறத, அடாடாடாடாடாடா, அது உலகமாக போயிங்க. இப்ப நீ என்ன புதுசா சொல்ல வர? என்ன சொல்ல வராங்கன்னா, முழுக்க முழுக்க சங்கிகளை அந்த வக்போர்ல கொண்டு வந்து நிறுத்தணும். அதுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா பின்பக்க வழியா வர்றாங்க. ஒரு பச்சை பொய் பிரச்சாரம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்திய ராணுவத்தை விட, ரயில்வே துறையை விட முஸ்லிம்களுக்கான வக்ஃபு தான் அதிகம் அப்படிங்கிறாங்க. ஹிந்துவா இருந்தால் முஸ்லீம்களுக்கு கொடுக்கலாம், முஸ்லீமா இருந்தால் இந்து கொடுக்கலாம். இதான் அடிப்படை காலங்காலமாக நடைபெற்று வருகிற ஒன்று. ஆனால் அந்த இதை நீங்க வந்து வேட்டி வைக்கிறீங்க. இன்றைக்கு ஒன்றிய அரசு வக்ஃபு அது மோசடின்னு சொல்றதா சூறைன்னு சொல்றதான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு அரசாங்கம் கொண்டு வரணும்னா அதுக்கு டிமாண்ட் இருக்கணும், அதுக்கு தேவை இருக்கணும், சம்பந்தப்பட்டவங்க சொல்லணும், ஐயா இப்படி இருக்குது கொண்டு வாங்க, நீண்ட கால பிரச்சனையாக இருக்கிறது. அது எதுவுமே இல்லை. யார் கேட்டாங்க இவங்கள்ட்ட இப்போ இந்த மாதிரி நீங்க சட்ட திருத்தத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி யார் கேட்டாங்க? ஆக அவங்களே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக 2013ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அடிப்படைகளை தகர்த்திருக்கிறார்கள் இவர்கள். அதாவது திருத்தம்னா 2, 3, 4, 5 திருத்தம்னா ஒட்டுக்கலாங்க. ஏறத்தாழ 120 திருத்தம் எல்லாம் உட்பிரிவுலாம் சேர்த்திங்கன்னா ரவுண்டை போட்டு நீங்க பார்த்தீங்கன்னா 40 திருத்தங்கள் வருகிறது. ஏங்க 40, அதாவது ஒரு பேஷண்ட்டை உடம்பு ஃபுல்லாக ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு அது ஆப்ரேஷன் தான் சரியா வருமா? அது சாகடிக்கிறது என்று பொருள். அதுக்கு பேர் என்ன? கொலை செய்தல் அப்படிங்கிற பொருள். ஆக அப்படிப்பட்ட ஒன்றை தான் இன்றைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக இது ஏதோ முஸ்லிம்களுக்கு எதிர்ப்பான ஒன்றாக நீங்கள் கருதாதீர்கள். அமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிளுக்கே எதிர்ப்பானது. அதனுடைய முகவரில் என்ன சொல்லியிருக்கின்றோம்? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், நீதி, இந்த நான்கையும் குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக அன்றைக்கே எதிர்த்தோம். ஆனால் இவர்கள் கண் துடைப்புக்காக ஒரு பார்லிமெண்ட் குழுவை நியமித்தார்கள். அவர்கள் இந்தியா முழுக்க போனார்கள். நாங்கள் கூட சந்தித்து பேசுகிறோம் தமிழகத்திலே. ஆனால் எதிர்க்கட்சிகள் சொன்ன எந்த ஒரு திருத்தத்தையாவது ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களா?
அறிவாளர்கள், பொதுமக்கள், ஆண்டோர்கள், இதற்காக பாடுபடக்கூடியவர்கள், கருத்தாளர்கள் சொன்ன எந்த ஒரு திருத்தத்தையாவது ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களா? எதையுமே ஏற்றுக்கொண்டிருக்கில்ல. அப்ப என்னன்னா, நான் பாட்டுக்கு வருவேன், நாங்க என்ன ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்கிறோமோ அதை செய்வோம் அப்படிங்கிற மமதை, அப்படிங்கிற ஆணவம், இதை யாரும் தட்டி கேட்க முடியாது அப்படிங்கிற எதேச்சாதிகாரத்தால் தான் இன்னைக்கு அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, இதில் கொண்டு வந்திருக்கிறாங்களே, இது நீங்க பார்க்கலாம் அமைப்பு சட்டத்தோடு எப்படி மோதுகிறது அப்படின்னா, அமைப்பு சட்டத்தினுடைய 25வது பிரிவு, 26, 29 இதனோடு நேரடியாக மோதுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய மத வழிபாட்டு நிறுவனங்களை உருவாக்கி கொள்வது, அதை நிர்வகிப்பது, அதை பயன்படுத்திக் கொள்வது என்பதற்கான பூரணமான உரிமையை தந்திருக்கிறது. இது ரைட்ஸ், சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகள். ஆக அதை போக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். இதுல கொண்டு வரதுக்கு சொன்ன காரணம் இருக்கிறத, அடாடாடாடாடாடா, அது உலகமாக போயிங்க. என்னன்னா, முஸ்லீம் பெண்கள் எல்லாம் பரிதாபமாக இருக்கிறார்கள், எந்த விதமான ஆட்சி அதிகாரத்திலும் இல்லை. எனவே பெண்களை மேம்படுத்துவதற்காக, முஸ்லீம் பெண்களை உயர்த்துவதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம். அடாடாடாடா, எவ்வளவு அழகான முறையில் சொல்றீங்க. நான் கேட்கிறேன், இது ஆடு நனைகிறது என்று ஓனாய் கவலைப்படுதான். எப்ப உனக்கும் முஸ்லீம் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த முஸ்லீம் சமுதாயத்தை நீ எந்த அளவுக்கு வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றாய்? முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தாயே, அது முஸ்லீம் பெண்களுடைய நிவாரணத்துக்காக கொண்டு வரப்பட்டதா? இல்லையே. கணவன்மாரை கொண்டு ஜெயில வைக்கணும், அந்த பெண்ணை தாலி அறுத்து நடுத்தரில் நிறுத்தி வைக்கணும், அப்புறம் அவன்கிட்ட சொல்லணும் நீ ஜீவனாம்சம் கொடுன்னு சொல்லி, இது எப்படிங்க நியாயமா இருக்க முடியும்? நீ கொண்டு வர்ற என்னையா சொன்ன? இந்த தலாக்கு செல்லாதுன்னு தானே சொல்லணும். இப்போ முத்தலாக்குன்னா செல்லாதுன்னு சொல்லி அதுக்கு தான் நீங்க கொண்டு வரீங்க. ஆனா அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, எப்படி செயல்படுத்துறீங்க? ஆக இந்த பெண்ணை நடுத்தரில் நிறுத்துறது, சம்மந்தப்படுற போய் ஜெயில வச்சுறது, அதுக்கப்புறம் நீ ஜீவனாம்சம் கொடுன்றது எப்படி கொடுப்பான்? சரி, ரெண்டு பேரும் அவன் வெளியே வந்தான்னு வச்சுக்காங்க, அந்த கணவனும் மனைவியும் இணங்கி வாழ முடியுமா? அப்ப நீ என்ன சொல்லணும்? ஏய், என்னடா தகராறு, புருஷன் முன்னாடினா அப்படி தாண்டா இருக்கும், வீட்டுக்கு வீடு வாசப்படி, ஒன்னா இருங்கப்பா அப்படின்னு ஒன்னா இருப்பதற்கான திட்டத்தை நீ சொன்னீன்னா, சட்டத்தை நீ சொன்னீன்னா இது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டம் போட்டு திருடுகிறார்கள். இப்ப திட்டம் போட்டு திருடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. சட்டம் போட்டு திருடக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய, சூறையாடக்கூடிய சட்டத்திற்கு ஒரு பெயர் தான் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா. அன்புக்குரியவர்களே, இதுல நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம்கள் வேணும்னு சொல்றாங்கல்ல, அது ஏற்கனவே இருக்குப்பா. நீங்க பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வக்ஃபு வாரியத்தில் சேர்மன் இருந்திருக்கிறாங்க.
வழக்கறிஞர் பத்ர் சயீது சேர்மனாக இருந்திருக்கிறாங்க. சிஇஓ முஸ்லீம் பெண் இருந்திருக்கிறாங்க. ஏன் இன்றைக்கு கூட இங்கே மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் அப்துல் சமது வக்ஃபு வாரிய உறுப்பினர், கேளுங்க அவர்கிட்ட, ஏங்க 2 முஸ்லீம் பெண் இருக்கிறாங்களா இல்லைங்களா? பாத்திமா முதப்பர் உறுப்பினர் தானே, கேட்டு பாருங்க. அப்ப இது ஏற்கனவே தமிழகத்தில் ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை இவங்க என்ன செய்யறாங்க, புதுசா சொல்றாங்க. அப்ப நீ சொல்வதாக இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? உன் கட்சியில எம்எல்ஏவா கொடுத்துருக்கணும், எம்பியா கொடுத்துருக்கணும், ராஜ்யசபாவை கொடுத்துருக்கணும். நீ எதுவுமே இல்லாத ஒரு பெண்ணை உயர்ந்த இடத்துக்கு நிதியமைச்சர் அளவுக்கு நீ உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறிய. அந்த மாதிரி யாராவது இப்ப ஆளை கொண்டு வந்திருக்கிறியா? சரி, உயர் நீதிமன்றத்தில் முஸ்லீம் பொம்பளைங்களே இல்லைங்க, நாங்கள் முஸ்லீம் பெண்களை வந்து உயர் நீதிமன்ற நீதிபதி ஆகிறோம் அப்படின்னு சொல்றியா? உச்ச நீதிமன்றத்தில் இத்தனை ஆண்டு காலமாக 75 ஆண்டு சுதந்திரம் பெற்றும் கூட இன்னும் முஸ்லீம் பெண்கள் நீதிபதியாக வரவில்லை, நாங்கள் அதை நீதிபதி ஆகிறோம் அப்படின்னு சொல்றியா? ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர்களாக முஸ்லீம் பெண்களே இல்லைங்க, இது ரொம்ப அநியாயங்க, இது ரொம்ப அநீதிங்க, இது ரொம்ப கொடுமைங்க, எனவே நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றியா? இருக்கிறதையும் பறிக்கக்கூடிய ஒன்று தானேப்பா. நீ இது என்ன செஞ்சிட்டு இருந்த? அஹ்லாக் முகமது நீ ஏன் கொலை பண்ண? அவர் வீட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ள மாட்டுக்கறி வைத்திருந்ததாக சொல்லி கொலை செஞ்சியா இல்லையா? அந்த பெண்ணு தாலி இழந்தாங்களா இல்லைங்களா? அந்த பெண்ணை நடுரோட்டில் விட்டியா இல்லையா? அந்த குடும்பத்தை நடுரோட்டில் விட்டியா இல்லையா? என்ன நடந்தது? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள கறியை எடுத்து ஆய்வு கூடத்துக்கு லெபார்டரிக்கு அனுப்புனாங்களா? அது ஆட்டுக்கறி தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எத்தனை நாளைக்கு பிறகு? 20 நாளைக்கு பிறகு. அப்ப செத்து போன அஹ்லாக் முகமது என்ன கதி ஆயிடுச்சு நீங்க பாருங்க. ஆக பெயர் சொல்லி கொல்லக்கூடிய அராஜக கும்பல்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம். மும்பை ஜெய்ப்பூர் எக்ஸ்பிரஸ்ல என்ன ஆயிடுச்சு? சேத்தன் சர்மா RPF காவலர் என்ன பண்றாரு? காலையில் 5 மணிக்கு ஏசி கோச்சில் போறாரு, எழுப்புறாரு, பேரை கேட்கிறாரு, சுட்டுறாரா இல்லைங்களா? S3ல சுட்டாரா இல்லையா? S9ல சுடுறாரா இல்லைங்களா? அதை எதிர்த்து கேட்ட தன்னுடைய சபார்டினேட் ரவி சர்மா அப்படிங்கிறவரை சுட்டு கொன்னாரா இல்லைங்களா? ஆக அன்புக்குரியவர்களே, இதுதான் இவர்களுடைய அராஜகம். ஆக இப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முஸ்லீம் பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக கொண்டு வருகின்றோம். இதை விட ஒரு பச்சை போய் ஏதாவது இருக்க முடியும்? எதுவுமே இருக்க முடியாது. அடுத்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வக்ஃபு வாரியத்தில் ரொம்ப ஊழலா போயிடுச்சுங்க, அது சரியா இல்லைங்க. சரி, அதுக்கு என்ன செய்ய போற? அதனால முஸ்லீம் அல்லாதவரை கொண்டு வந்தால் இது சரியாகிவிடும். இதை விட ஒரு அநீதியான ஸ்டேட்மெண்ட் ஏதாவது இருக்க முடியுமா? இப்போ எல்லா கவர்மெண்ட் அலுவலகத்திலையும் யார் இருக்காங்க? பெரும்பாலும் முஸ்லீம் அல்லாதவர் தான் இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஊழல் இல்லாமல் இருக்குதா? லஞ்சம் இல்லாமல் இருக்கிறா? எப்போ ஒரு இடத்துல ஒரு குறை இருந்தால் என்ன பண்ணணும்? அதை திருத்தணும். இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் லஞ்சம் வாங்குறாங்க, கலெக்டர் ஆஃபீஸை இடிச்சிடலாமா? ரயில்வேல லஞ்சம் வாங்குறாங்க, ரயில்வே துறை இழுத்து மூடிடலாமா? அப்ப நீ என்ன சொல்ல வர? நீ அதாவது ஒரு ஜட்ஜே சொன்னார், அரசு அலுவலகத்தில் எந்த அளவுக்கு லஞ்சமும் ஊழலும் புறையோடி போயிருக்குன்னா, எப்பா என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ லஞ்சம்னு எழுதி விட்டுடுங்கய்யா, இந்த ரொம்ப டைம் ஆகுதியா எங்களுக்கு அப்படின்னா மக்களும் தெளிவாயிடுவாங்க, அதை கொடுத்து செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு தானே இன்றைக்கு நீதிமன்றம் இருக்கிறது. இப்போ தீப்பற்றி எரிஞ்சிச்சே நீதிபதியுடைய வீடு, எத்தனை கட்டு அங்கே கைப்பற்றினாங்க, எத்தனை கோடி கைப்பற்றினாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அவருக்கு இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த பாரு இங்கெல்லாம் திருடாத மாட்டிக்கிட்டாங்க, இங்கே நீ இருந்தால் உனக்கு நல்ல பேர் இல்லை, நீ வேறு ஸ்டேட்டுக்கு போய் உன் தொழிலை தொடர்ந்து செய்யலாம் அப்படின்றதுக்குன்னு அர்த்தம் தானேங்க அது. ஆக இந்த அரசு இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்குது அப்படிங்கிறத நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, இது இப்ப செய்ய வரக்கூடிய இதுல சரியா இருக்குமா தவறா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம முடிவுக்கு வந்துடலாம். அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம் அல்லாதவரை நீங்கள் கொண்டு வர வேண்டும். நான் கேட்கிறேன், வக்ஃபு என்பது முஸ்லீம் செல்வந்தர்களால் மனம் உவந்து தானமாக கொடுக்கப்பட்ட பள்ளிவாசல்கள், வழிபாட்டு தலங்கள், மதரசாக்கள், இவை மசூதிகள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், இதான் இந்த மாதிரி ஒரு 6-7 விஷயம் தான் இயங்குதுன்னு வைங்களேன். இதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு தான் யாருக்கு இருக்க தவிர அந்த வக்ஃப் போர்டுக்கு இருக்கிறது. ஆனால் அது கண்ட்ரோல் யார் பண்ணுதுன்னா கவர்மெண்ட் தான் பண்ணுது. எனவே வக்ஃபு போர்டுனா இவங்களே கிடையாது, இவங்களே செஞ்சுக்கிறதுக்கு இல்லை. இப்போ வக்ஃபு வாரிய சட்ட உறுப்பினர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு பாருங்க. இப்போ தமிழ்நாடு எடுத்துக்காங்க, இங்கே வக்ஃப் போர்டு சேர்மனாக வரணும்னா யார் நியமிக்கணும்? அரசாங்கம் தான் நியமிக்கணும். இந்த வக்ஃபு போர்டு CEO ஒருத்தர் வரணும், யார் நியமிக்கணும்? அரசாங்கம் தான் நியமிக்கணும். இந்த வக்ஃப் போர்டுடைய ட்ரிபியூனலாக ஜட்ஜி அதை யார் நியமிக்கணும்? அரசாங்கம் தான் நியமிக்கணும். இந்த சிறுபான்மைத்துறை அமைச்சர் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் கூட அவர் தான் என்ன பண்ணுவார்? வக்ஃபு போர்டை அவர் தான் நிர்வகிக்கிறாரு. அப்ப இதான காலங்காலமா இருக்குது. இப்போ நீ என்ன புதுசாக சொல்ல வர? என்ன சொல்ல வராங்கன்னா, முழுக்க முழுக்க சங்கிகளை அந்த வக்ஃப் போர்டில் கொண்டு வந்து நிறுத்தணும். அதுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா பின்பக்க வழியா வர்றாங்க. அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த வக்ஃப் போர்டில் இருக்கணும். ஒன்று, சரி, இது நமக்கு புரியுது. அவர்கள் இஸ்லாமியர்களாக இல்லாமல் இருந்தாலும் சரியே, ஆனால் மற்ற கோவில்களுக்கு, மற்ற மடங்களுக்கு, மற்ற இடங்களுக்கு நீங்கள் என்ன எழுதி வச்சிருக்கிறீங்க? உதாரணமாக திருப்பதி தேவஸ்தானத்தில் எடுத்துக்காங்க. அங்கே இருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த டீட்ல ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க, ஹிந்துக்கள் அல்லாத புத்தர்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள் யாரும் இதில் உறுப்பினராக இருக்க முடியாது. இன்னொரு ஒரு செய்தி என்ன தெரியுமா? அங்கே நூற்றுக்கணக்கான தொழிலாளி இருக்கிறாங்க, நிறைய எல்லா மதத்தை சார்ந்தாலும் இருக்கிறார்கள். இந்த ஒன்றிய அரசை தாங்கி பிடித்து கொடுக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, அந்த திருமதி திருப்பலை தேவஸ்தானத்தினுடைய ஊழியர்கள் அனைவருமே இந்துக்களாகத்தான் இருக்க வேண்டும். பாருங்க, பெருக்கிறவன் கூட்டுறவன் கூட என்ன செய்யக்கூடாது, மற்றவன் இருக்கக்கூடாது நீ சொல்ல வரிய. அப்ப நீ கேட்கணுமா இல்லையா? நீ தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிய அந்த ஒன்றிய அரசை கேட்கணுமா இல்லையா? இது என்னையா அநியாயமா இருக்குது, அவங்க இதை அவங்க செஞ்சுக்கிட்டு போறாங்க, நீங்க எங்க இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கணுமா இல்லைங்களா? கேட்குவதில்லை. அதுக்கப்புறம் ஒரு பச்சை பொய் பிரச்சாரம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்திய ராணுவத்தை விட, ரயில்வே துறையை விட முஸ்லிம்களுக்கான வக்ஃபு தான் அதிகம் அப்படிங்கிறாங்க. இது கேட்கறது அப்படியா, இவ்வளோ சொத்தா வச்சிருக்கிறாங்க. ஆனால் இது அப்பட்டமான பச்சை பொய் என்பதை அதாவது நம்முடைய உச்ச நீதிமன்றத்துடைய லாயர் மரியாதைக்குரிய கபில் சிபல் அவர்கள் பாராளுமன்றத்தில் கேட்டாங்க. வெறும் ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா இந்த 4 மாநில உள்ள கோவில்கள் சொத்துக்கள், அந்த இந்து அறநிலைத்துறை சொத்துக்களை கணக்கிட்டால் முஸ்லிம்களுக்கு ஒட்டுமொத்தமாக அதை 9 லட்சம் ஏக்கர் நிலம் சொல்றாங்களே இந்தியாவில், அதை விட அதிகமாக இருக்கும். நம்ம பார்த்தோமா இல்லைங்களாங்க? எங்க கேரளாவில் உள்ள பத்மநாப சுவாமி கோவிலுடைய கருவறையிலே 1 லட்சம் கோடி இதை பார்த்தோமா இல்லைங்களா? அப்போ ஒரு கோவிலுக்கு 1 லட்சம் கோடினா இந்தியா முழுவதும் எவ்வளோ இருக்கும்? ஆனால் சிக்கல் என்னன்னா, வக்ஃபுகள் ஓரளவுக்கு கணக்கெடுக்கப்பட்டு அது டேட்டா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்ற சமுதாயத்துக்கும் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா இதை விட பன்மடங்கு அதிகமாக போகும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து ஒன்று கேட்டீங்கன்னா, இந்த ட்ரிபியூனல் வந்து சட்டத்திற்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம். அப்படிலாம் கிடையாது. ட்ரிபியூனல் எல்லாத்துக்குமே இருக்குது. இது வக்ஃபுக்கு மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியலுக்கும் ட்ரிபியூனல் இருக்குது. தொழிலாளர்கள் பசுமை விஷயத்துக்கு என்ன இருக்குது, ட்ரிபியூனல் இருக்குது. இப்படி வந்து எல்லாமே உயர் நீதிமன்றத்தில், எல்லாமே உச்ச நீதிமன்றத்தில் போய் என்ன செய்ய முடியாது, வழக்கை பேசி தீர்த்து கொள்ள முடியாது. அதுக்காக ட்ரிபியூனல் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு ட்ரிபியூனல் தான் வக்ஃபு போர்டுக்கு இருக்குது. இது ஒன்றும் தனியாலாம் ஒன்றும் இல்லை. அந்த ட்ரிபியூனல்லையும் யார் ஜட்ஜாக இருப்பாங்கன்னா, அரசு பரிந்துரைக்கின்ற நீண்ட காலம் அனுபவம் உள்ள ஒருத்தர் தான் ஜட்ஜாக இருப்பார். இது ஒன்று. ரெண்டாவது உறுப்பினர் யார் இருப்பாங்கன்னா, அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட IAS அதிகாரி உறுப்பினராக இருப்பார். இது ரெண்டு. மூணாவதாக இதுவரைக்கும் 2015 திருத்தத்தில் என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முஸ்லீம் மத அறிஞர் இருப்பார். என்ன, பள்ளிவாசல் வந்து இஸ்லாமிய சொத்து அல்லவா? அப்போ அது எது எதுக்கு செலவு பண்ணணும் என்ன ஏதுன்னு பார்ப்பதற்காக மார்க்க விவகாரங்கள் தெரிந்த ஒருத்தர் இருப்பார். இந்த 3 பேர். ஆனால் இப்போ இந்த சட்டத்தில் அந்த மூணாவது ஆளை எடுத்துட்டாங்க. இந்த ட்ரிபியூனல்லாம் 2 பேர் இருந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி டிஸ்பியூட் வந்தால் ட்ரிபியூனலுக்கு போக தேவையில்ல, நேராக மாவட்ட கலெக்டர் டிசைட் பண்ணுவார். நான் கேட்குறேன், அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு அதிகாரி, நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி எப்படிங்க வந்து ஒரு வக்ஃப் போர்டுக்கு சாதகமான தீர்ப்பை அவர் எடுப்பார், எப்படி ஆதரவாக இருப்பார்? அடுத்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன், காலத்தின் அருமையை கருதி. வக்ஃப் பை யூசர்னு ஒன்று இருக்குங்க. இது என்னன்னா, தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக பயன்பாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வக்ஃபு சொந்தம். அதாவது வக்ஃபு சொத்துக்களை விற்கவோ வாங்கவோ முடியாது. இப்போ எளிமையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாகூர் தர்காவுக்கு தஞ்சாவூர் மன்னன் ஏராளமான 9 கிராமங்களை வழங்கியிருக்கின்றார். 900 ஏக்கர் வருகிறது. அந்த மாதிரி இந்துக்கள் முஸ்லிம்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள், முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். சென்னை மயிலாப்பூர் 63 விழா நடக்குது இல்லையா, அந்த கோவில் குளம் என்பது ஆற்காடு நவாபால் வழங்கப்பட்டது. இன்னைக்கு அவங்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது நீங்கள் பார்க்கலாம்.
அதே ஒன்று அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரம்பூரில் திம்மசாமி நாயுடு தர்கான்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி தெரு இருக்குது, தர்கா இருக்குது. ஆக திம்மசாமி நாயக்கர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த தர்காக்காக வக்ஃபு பண்ணியிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 5 வருஷமாக நீ ப்ராக்டிசிங் முஸ்லீம், நீ முஸ்லீமாக இருந்தால் தான் நீ வக்ஃபு பண்ண முடியும். இது என்னையா இது? ஹிந்துவாக இருந்தால் முஸ்லீம்களுக்கு கொடுக்கலாம், முஸ்லீமாக இருந்தால் இந்து கொடுக்கலாம். இது அடிப்படை காலங்காலமாக நடைபெற்று வருகிற ஒன்று. ஆனால் அந்த இதை நீங்கள் வந்து வேட்டி வைக்கிறீங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு முஸ்லீம் விரும்பினாலும் கொடுக்க முடியாது. கேட்பாங்க, நீ என்ன பிராக்டிசிங் முஸ்லீமா? அப்போ நான் முஸ்லீம் என்பதற்கு யார் சான்றிதழ் தரணும்? அரசு சான்றிதழ் தரணும். ஆக இப்படிப்பட்ட பல்வேறு அராஜகமான அமைப்பு சட்டத்துக்கு விரோதமான பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. ஆக எனக்கு பிறகு கூட தோழர்கள் சிறப்பாக பேசுவார்கள். காலத்தின் அருமை கருதி வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஆக தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை என்பது இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இதை தான் இந்துக்கள் முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, அமைப்பு சட்டத்துக்கு எதிரான பிரச்சனை. அமைப்பு சட்டத்தை காப்பது நம்முடைய அனைவருடைய கடமை. அமைப்பு சட்டத்தை மீட்டெடுப்போம், வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்ப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.